டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சட்டி கிளப்பை இதாக ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் போட்டாலவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்களை போகலாம் இரண்டு சட்டி கலப்பை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மஹேந்திரா கம்பெனியுடைய இரண்டு சட்டி கலப்பைங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் குறைவான பயன்பாட்டுக்கு தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த சட்டி கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசர ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திரா கம்பெனியுடைய இரண்டு சட்டி கலப்பை ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் ஓட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்தோர் மாணவர் சா உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டட் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர்டேக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே